ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி Sweet Corn Vadai பண்ண போகிறோம். இந்த Sweet Corn Vadai பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஏன்னா அதில் சேர்த்துருக்க மசாலா அவ்வளோ ஒரு நல்லா இருக்கும். வடைனாலே டீ காஃபி கூட நம்ம எடுத்துக்கிடுவோம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சாப்பாடுக்கு வந்து சைடிஷாக நம்ம யூஸ் பண்ணோம். ஆனால் இந்த வடைக்கே ஒரு சைடிஷ் ஒன்று இருக்குது, அதுதான் சட்னி. பருப்பு வடை அந்த மாதிரிலாம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உளுந்த வடைக்கெல்லாம் நீங்கள் வந்து தேங்காய் சட்னி வைக்கலாம். ஆனால் இந்த வடைக்கு பார்த்தீங்கன்னா மல்லி புதினா சட்னி வச்சு சாப்பிட்டீங்கன்னா அடிபொலியாக இருக்கும். ரெண்டு வடை சாப்பிட்றதுல ஆறு வடை சாப்பிட்லாம். நான் வாக்கிங் போயிட்டு வரப்போ பாட்டிகிட்ட Sweet Corn வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ வீட்டுக்கு வந்து இந்த ஸ்வீட் கார்னை ரெண்டு எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஃபஸ்ட்டு லேயர் வந்து நம்ம கலட்டுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நான் இதை கலட்டுறதுக்கெலாம் உண்டான நவீன மிஷின்லாம் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தேன், அது வேஸ்ட்டுன்னு தெரிஞ்சு போச்சு. ஃபஸ்ட் லேயரை மட்டும் நம்ம கத்தியை வச்சு லைட்டாக எடுத்து விட்டுட்டா போதும். அதுக்கப்புறம் உள்ளது எல்லாத்தையும் நம்ம பெருவரில் யூஸ் பண்ணி லைட்டாக இங்கே பார்த்து திருப்பி விட்டாலே போதும், புழு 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 புழுன்னு அவ்வளோ அழகாக விழுந்துரும் பாருங்க. இப்படி ஈஸியாக கலட்டி எடுத்துடலாம். இது தெரியாமல் ஆன்லைனில் இதை கலட்டுறக்குண்டான மிஷின்லாம் புக் பண்ணி வாங்காதீங்க, இது ரொம்ப வேஸ்ட்டு. இப்போ பாருங்க, கொஞ்சம் கூட டேமேஜ் இல்லாமல் முத்து முத்தாக சூப்பராக கலட்டி எடுத்துடலாம். Sweet Corn அப்படியே ஒரு சைடு ஓரமாக இருக்கட்டும். இப்போ இதுக்கு மசாலா எடுத்துக்கலாம். குட்டி மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்திருக்கேன், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி தோல் எடுத்தது. அது நல்லா கொர கொரப்பாக ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மசாலா தாங்க நல்ல ஒரு மணமாக இருக்கும். மசாலாக்கு தண்ணி சேர்க்காம ஒரு சுற்று மட்டும் சுற்றி எடுத்தால் போதும். இப்போ அதே மிக்சி ஜாரில் நம்ம வச்சுருக்க உதுத்து வச்சுருக்க கானையும் போட்டு நல்லா ரெண்டு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டிங்கன்னா நல்லா அரைச்சி வந்துடும். இதை அப்படியே ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். ஸ்வீட் கார்னில் பால் இருக்கனால அந்த ஈரத்தன்மைக்கு நம்ம அரைச்சதுக்கப்புறம் ரொம்ப தளதளன்னு இருக்கும். அதனால் நல்லா அரைச்சி சேர்த்துருங்க, அதெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டாம். இப்படி தான் நம்ம மிச்சம் இருக்க எல்லாத்தையும் நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். ஒரு கைப்பிடி மட்டும் நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டா போதும். எல்லா ஸ்வீட் கார்னை அரைச்சி தட்டியாச்சு. ஒரு கைப்பிடி மட்டும் நம்ம எடுத்து வச்சிருக்க ஸ்வீட் கார்னை அதுக்கு மேலே சேர்த்தாச்சு. இப்போ ரெண்டு கார்னால ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலையும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரை கப்பு அளவுக்கு கடலை மாவு, கால் கப்பு அளவுக்கு அரிசி மாவு, இந்த வடைக்கு தேவையான அளவுக்கு சால்ட் உப்பு எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கைட்டே பிசைஞ்சு விட்ருங்க. அதில் ரொம்ப ஈரத்தன்மை இருக்கனால நம்ம மாவு சேர்த்ததுக்கப்புறமும் தலை தலன்னு தான் இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்காண்டி மாவு வந்து அதிகமாக சேர்க்க வேண்டாம். ரெண்டு கார்னுக்கு நான் சொன்ன அளவு கரெக்டாக இருக்கும். இப்படி குட்டி குட்டி உருண்டையாக எடுத்து லைட்டாக அப்படி தட்டி விட்டுட்டாலே போதும். Sweet Corn அரைச்சதுமே எண்ணெயை ஒரு சைடு நான் சூடுபடுத்திட்டேன். அதுக்கப்புறம் தான் ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணவும் இந்த எண்ணெய் ஹீட் பண்ணுற டைமும் கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு சின்ன பீஸை உள்ளே போட்டு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பபுள்ஸாக வரணும். அந்த அளவுக்கு எண்ணெய் நல்லா ஹீட்டாக இருக்கணும். அதுக்கப்புறமா மிதமான தீயில வச்சுட்டு நம்ம வச்சுருக்க வடையை குட்டி குட்டியாக தட்டி போடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு நாலு வடையை போட்டு எடுங்க. அதுக்கப்புறமா அந்த பாத்திரமும் அதுக்கு உண்டான எண்ணெயை பொறுத்து நீங்கள் கொஞ்சம் அளவு கூட்டி கூட போட்டுக்கலாம். வடையெல்லாம் தட்டி உள்ளே போட்டதுமே கரண்டியை வச்சு டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். அதுவே ஒரு சைடு அப்படியே எலும்பி வரும். சப்போஸ் வரலன்னா லைட்டாக கீழே உள்ள பாகத்தில் கரண்டியை வச்சுட்டாலே போதும், டப்புன்னு மேலே எழுந்து வந்துடும். அதுக்கப்புறமா பாதி வடை வெந்ததுக்கப்புறம் அடுத்த சைடு திருப்பி விடுங்க. அவசரப்பட்டு திருப்ப வேண்டாம். இந்த வடைன்னு இல்லை, எந்த பலகாரம் செஞ்சாலும் ஒரு சைடு நல்லா கொஞ்சம் ஓரளவு குக் ஆனதுக்கப்புறம் அடுத்த சைடு திருப்பி விடுறது ரொம்ப நல்லது.
இந்த வடை வந்து உதிர்ந்து போகாது. பாருங்கள், எண்ணெயும் குடிக்காது. நான் போட்ட அளவு எண்ணெய் அப்படியே தான் இருந்தது. வடை வந்து இந்த அளவுக்கு கலர் நல்லா மாறி பொன்னிறமாக வரணும். வெளியில் மொறு மொறுப்பாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம சேர்த்துருக்க காரம், அந்த சோம்பு ஃப்ளேவர், சோம்பு, இஞ்சி, மல்லின்னு எல்லாத்தோட ஃப்ளேவரும் சேர்த்து இந்த வடை வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்கும். ஸ்வீட் கார்ன் வடைனால சாப்பிடும்போது ஸ்வீட்டாக இருக்குமோன்னுலாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். அதில் நம்ம சேர்த்துருக்க மிளகாயோட காரத்தை பொறுத்து இருக்குது. நான் வந்து பசங்களுக்கெல்லாம் கொடுக்கணுமேன்ட்டு ரெண்டு மிளகாய் சேர்த்துருக்கேன். அதோட காரமே எங்களுக்கு போதுமானதாக இருக்குது. நீங்கள் கொஞ்சம் காரம் தூக்கலாக சேர்ப்பீங்கன்னா கூட கொஞ்சம் ரெண்டு மிளகாய் கூட போட்டுக்கோங்க. நம்ம அரைச்சி சேர்க்கறதுனால அந்த காரத்தன்மை வந்து நல்லா ஈவனாக இருக்கும். இந்த வடையிலேருந்து எதையுமே நம்ம பிச்சு போட வேண்டாம், அப்படியே எடுத்து கடித்து சாப்பிட வேண்டியதான். வேஸ்ட்டுன்னு இது உள்ள எதுவுமே கிடையாது. நான் வந்து புதினா சட்னி வைக்காதனால சாஸ் ஊற்றி சாப்பிட்றேன். நீங்கள் இது கூட புதினா சட்னி மட்டும் வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அடடடா சொல்லே வேண்டாம், அது பாட்டில் உள்ளே போய்கிட்டே இருக்கும். ரெண்டு ஸ்வீட் கார்ன் தான் வச்சு செஞ்சுருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி வடை கிட்ட வந்துட்டு அது நம்ம வடை போடுற சைஸை பொறுத்து இருக்குது. குட்டியாக போட்டிங்கன்னா நிறைய வரும், பெரிய சைஸாக போட்டிங்கன்னா கம்மியாக வரும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.